சுவாமியே சரணமையப்பா. இது எங்கள் அருள்மிகு 7000 முன்னை சங்கரன்கோவில் ரோட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு பொக்சார் மடத்து விநாயகப் பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரர் முருகன் அரசுக்கு கீழ் அமைந்திருக்கும் திரு வலம்புரி விநாயகர் அரசு பூஞ்சோலையாக அரச மரம் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவாக ஐயப்பன் பக்கத்தில் அமைந்திருக்கும் எங்கள் சுவாமி மஞ்சள் மாதா மாளிகைபுரத்து அம்மை 18 படி மீது ஏறி கொலுவிருக்கும் எங்கள் ஐயன் கருப்பசுவாமி. நாங்கள் சுவாமிகள் தங்கியிருக்க ஒரு சிறிய ஆசிரமம் எல்லாமே இந்த 7000 அன்னையில் வெகு சிறப்பாக ஏழை பங்காளன் ஐயப்பனுடைய அருளால், அந்த விநாயகர் பெருமாள் அருளால், அந்த முருகன் அருளால் ஊர் பொதுமக்கள், ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள் சகலருடைய அருளாலும் இன்னைக்கு இந்த பகவான் இங்கு இந்த விநாயகர் முருகன் ஐயப்பன் கொலுவிருந்து குடியிருக்கிறார்கள். சுவாமியே சரணமையப்பா. நாளை காலை 6 மணிக்கு ஸ்ரீ சபரி ஐயப்பன் ஆலயம் நடை திறக்க இருப்பதால் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஐயன் அருள் பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்கும் என்றும் இறைவனியில் உங்களது பவுனிசாமி அவர்கள். சுவாமியே சரணமையப்பா.
ஸ்ரீ வாராகி அம்மை அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவி தேவி. ஸ்ரீ மீனாட்சி அம்மன். திரு மாளிகைபுரத்து அம்மை மஞ்சமாதா. அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி.
சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
எங்களது காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயா.
கருணை முகம் காண வந்தோம் வேண்டும் வரம் தா. உன் திருக்கோவில் நாடி வந்தோம் வேக பலம் தா. கருணை முகம் காண வந்தோம் வேண்டும் வரம் தா. உன் திருக்கோவில் நாடி வந்தோம் வேக பலம் தா. உன் அருள்மலையில் ஏறியவே பாதபலம் தா. உன் அருள்மலையில் ஏறியவே பாதபலம் தா. நாங்கள் இருமுறையை தாங்கி வந்தோம் தரிசனமே தா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.